அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். அந்தரங்கத்தில் பார்க்கிற தேவன் வெளியரங்கமான பலன்களை தருகிற தேவன். ஆண்டவர் நமக்கு வெளியரங்கமான பலன்களை தர விரும்புகிற தெய்வம். ஆனால் அவர் அந்தரங்கத்திலே அவர் பார்க்கிறார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில நிறைய காரியங்களை செய்தாலும் அதற்குரிய பலன்கள் இல்லாமல் போகிறதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் அதற்கான பலன்களை தரவே விரும்புகிறார். அவனவனுடைய கிரியைகளுக்கு பலன் கொடுக்கவே விரும்புகிறார். ஆனால் இங்கு சில காரியங்களை நம்ம செய்துவிட்டு எதிர்பார்க்கிறோம். நாம் எப்படி அதை செய்யக்கூடாது என்று சொல்லி இதில் சொல்லிவிட்டு, எப்படி செய்தால் வெளியரங்கமான பலன்கள் கிடைக்கும் என்பதையும் இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இங்கு ஆறாம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை நன்மை செய்யும்படியாக நம்மை அழைத்திருக்கிறார். நன்மை செய்யும்படியாகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. நாம் நன்மை செய்யும்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஏன் நாம் நன்மைகளை செய்த போதும் சில நேரங்களிலே நம்முடைய எல்லைகளிலே நன்மைகள், நமக்குரிய நன்மைகள் அல்லது அதற்குரிய பலன்கள் இல்லாமல் போகிறது என்பதுதான் இங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சில காரியங்களை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படுகிறது? நாம் நிறைய காரியங்களை செய்கிறோம், ஆனாலும் அதனுடைய பலன்கள் இல்லாமல் போய்விடுகிறது என்று பார்க்கிறோம். ஏன் அங்கே பிதா பலன் கொடுக்கிறதில்லை என்று சொன்னால், அங்கு வசனம் சொல்லுகிறது, மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று.
அப்போ தர்மம் செய்யும் பொழுது, அதாவது மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது, மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கும் பொழுது, இன்றைய காலகட்டங்களில் ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சின்ன காரியம் செய்தாலும் உடனே அதை ஃபோட்டோ எடுத்து நம்ம சோஷியல் மீடியாவில் பரவ விடுகிறோம். இன்றைக்கி அநேக காரியங்களை பார்க்குறோம். சிலர் அவங்க செய்கிறது ரொம்ப கொஞ்சமாக இருக்கும், ஆனால் அதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு எல்லாருக்குள்ளேயும் போய் ரீச் பண்ணுறதுக்கு அதை போடுறோம். அது ஆண்டவர் விரும்பாத ஒரு காரியம். ஒருவேளை உங்கள் குழுக்கள் மட்டும் அது சில காரியங்கள் இருக்கலாம். இன்றைக்கி அதை ஒரு காரியத்தை செய்துவிட்டு, சமீபத்தில் இந்த கொரோனா காலங்களில் நாம் அநேக காரியத்தை பார்த்தோம். அப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அரிசி பை கொடுத்துட்டு அதை அதை எல்லா குரூப்லேயும் போட்டு சில ஊழியர்களை கூட, சில ஊழிய ஸ்தாபனங்கள் அதை அவர்களை ரொம்ப அது வித்தியாசமாக ஒரு சம்பவங்கள் நடந்தது. இங்கே ஆண்டவர் சொல்றார், தர்மம் செய்யும் போது நீ எதையாவது செய்கிற அப்படின்னா அது எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக நீ செய்யாத. நீ பார்க்கணுன்றதுக்காக ஒரு காரியத்தை செய்வேன்னு சொன்னால் அதற்குரிய பலன் அங்கேயே முடிஞ்சு போச்சு. பிதா கிட்ட வாங்க, ஆனால் பலன் வராது அப்படின்னு சொல்றார். பரலோகத்தில் இருக்கிற பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. அவர்கிட்ட உங்களுக்கு பலன் கிடையாது. தர்மம் நாலு பேருக்கு தெரியணும்னு செய்யறதுனால எல்லாரும் நான் செய்கிற தர்மத்தை பார்க்கணும்னு நினச்சி செஞ்சீங்க, அதனால் அதுக்குரிய பலன் எல்லாரும் பார்த்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ மற்றவர்கள் காண வேண்டும் என்கிற எண்ணத்தோடவே செய்யும்போது அதனுடைய எண்ணத்தோட காரியம் முடிஞ்சிச்சு, பத்து பேர் பார்த்துட்டாங்க, சந்தோஷம். ஆனால் பிதாவினிடத்திலிருந்து ஏதாவது பலன் உண்டா அப்படின்னா ஒரு பலனும் இருக்காது. அடுத்து அதில் சொல்ற, ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ மற்றவங்கெல்லாம் பார்க்கணுன்றதுக்காக அதை அப்படியே பெருமையாக சொல்லிக்கிட்டே இருக்கிறதும் அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றார். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி மூணாவது சொல்ற, நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாக இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது. உன் வலது கை செய்கிறத உன் இடது கைக்கே தெரியக்கூடாது. நாம் செய்யக்கூடிய நன்மைகள். அப்போ ஏன் அதை அப்படி சொல்றாருன்னா, முடிந்த அளவுக்கு நீ சஸ்பென்ஸாக உனக்குள்ள கூட அதை வச்சு பெருமையாக பெருமை போட்டுக்காத அப்படின்னு சொல்கிறார். வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியாதா? தெரியும், தெரியாமல் இருக்காது. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ அதை அதுக்கப்புறம் கூட நீ என்ன பண்ணாத, அதை உன் மைண்டில் வச்சுக்கிட்டு அதை பெரிய விஷயமா அப்படின்னு செஞ்சிட்டு இருக்காத. ஆண்டவர் உன்னை பயன்படுத்தின அதுக்காக ஸ்தோத்திரம்.
அப்போ தர்மம் செய்யும் பொழுது அந்தரங்கத்திலே நாம் செய்கிற மற்றவர்களுக்கு செய்கிற உதவியானது அது மற்றவர்கள் மெச்சிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல, அது தேவனுடைய பார்வையில் அது இருக்கும்படியாக நாம் செய்ய வேண்டும். எல்லாரும் பார்க்கறத ஆண்டவர் பார்க்க விரும்பல, அதுக்காக பலன் முடிஞ்சிருச்சு. நாம் அந்தரங்கத்திலே செய்யும் பொழுது பிதா பார்த்து பலன் கொடுக்கணும். பிதா தான் அதுக்கு பலன் தருவார். பிதா பலன் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அந்தரங்கத்திலே நாம் செய்கிற தர்மத்தையும் செய்ய வேண்டும். அதுக்கப்புறமும் திரும்ப சொல்றாரு, அதில் அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெ வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். ஐந்தாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நீ ஜெபம் பண்ணும் போது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு, மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்நிதி சந்திதிகளிலும் நின்று ஜெபம் பண்ணுகிறார்கள். அப்போ அவங்களும் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லிட்டான். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்க உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலிய பலன் அளிப்பார். நம்முடைய ப்ரேயர், நம்ம பண்ணக்கூடிய ஜெபங்கள். இப்போ இது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அப்போ இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ண போனதெல்லாம் எல்லாருக்கும் தெரியலையா? தெரிஞ்சிச்சு. ஆனால் இன்றைக்கு மற்றவங்க பார்க்கணுன்றதுக்காகவே ஜெபம் பண்ணக்கூடாது. சிலர் பாருங்க, இப்போ நாங்கள் நம்முடைய இந்த சில கூட்டங்களை நான் கேட்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். சிலர் வந்து எதுக்காக அந்த இதை நம்ம வந்து தேவ சமூகத்தில் சரி ஜெபிப்போம், ஜனங்கள் தேவ வார்த்தையில் நடத்தப்படணும் அப்படி சில ஜெபங்கள் பண்ணோன்னா ஜனங்களெல்லாம் அங்கே போயிடக்கூடாது, அதனால் நம்ம அதே டைமில் ஒரு ஜெபம் நடத்துவோம். பாருங்க, அந்த ஜெபத்தினுடைய நோக்கம் எப்படி இருக்குது? நடத்துகிற ஜெபம் கூட அங்கே யாரும் போயிடக்கூடாது, அதுக்காக ஒரு ஜெபம் நடத்துவோம். அப்படி இல்லை, நம்ம ஜெபம் பண்ணுவது தேவனோடு கூட இருக்கக்கூடிய ஒரு உறவு. ஜெபம் என்பது ஏதோ ஒன்றை நம்ம கட்டி வைக்கிறதுக்காகவோ எதையோ ஒன்று செய்யறதுக்காக கிடையாது. அதாவது அப்போ மனநிலைமைகள் ரொம்ப முக்கியமானது. இதில் க கடந்த கொரோனா காலங்கள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அப்போ சிலர் சொன்னாங்க, பிரதர் நீங்கள் வந்து நீங்கள் நீங்களும் அப்போ, ஏன்னா நம்ம ஆன்லைனில் அப்போ ஆரம்பிக்கலை, செய்யலை, நீங்கள் கண்டிப்பாக ஆன்லைனில் செய்யுங்க, ஏன்னா உங்கள் ஆளுகள்லாம் உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னாங்க. நான் இப்போ தெளிவாக சொன்னேன், என்ன விட்டுட்டு போகிறது பெரியதில்லை, அவங்க சத்தியம் கேட்டு இவ்வளோ நாள் வளர்ந்துருந்தாங்கன்னா ஆண்டவரை விட்டுட்டு போகாமல் இருந்தால் சரிதான். நம்ம கட்டி போடுறதுக்காக நம்மளை பிடிச்சி வைக்கிறதுக்காக நம்ம இந்த ஊழியம் செய்யலை. இந்த ஊழியம் கர்த்தருடையது.
அப்போ நம்ம எதுக்காக செய்கிறோன்ற நோக்கம் முக்கியம். இப்போ ஒரு காரியம் நடக்குது அப்படின்னா அது வந்து தேவநாம மகிமைப்படுமா, தேவராஜ்யம் கட்டப்படுமா, அது முக்கியமானது. இங்கே அதான் சொன்னார், மனுஷர் காண வேண்டும் என்பதற்காக செய்கிற ஜெபத்தில் ஒரு பலனும் கிடையாது. அது மனுஷர்கள் பார்த்து பெருமையாக பேசிட்டு போயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சு போச்சு. இல்லை இல்லை, நம்முடைய ஜெபம் உலகத்தை அசைக்க வேண்டும், தேசத்தை அசைக்க, தேசங்களை அசைக்க வேண்டும். அப்படின்னா அந்த ஜெபம் எப்படி, அந்த நோக்கம், உள்நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். இங்கே மனுஷர் காண வேண்டும் என்பதற்காக பண்ணுகிற ஜெபம், அதனால தான் சில குறிக்க நம்ம குறிக்கப்படுகிற ஜெபங்கள் சிலது திருப்தியோடு முடிஞ்சிடும். ஒரு ஒரு பிளானிங், அதாவது ஒரு குறிப்பிட்ட டைமிங் போட்டோன்னா டைமை பார்த்து டைமை பார்த்து முடிச்சிடுவோம் நம்ம. அப்படி அல்ல, நம்முடைய ஜெபம் தேவனோடு கூட அந்தரங்கமாக இருப்பதாக, அதனுடைய உள்நோக்கம் தேவனோடு கூட இருப்பதாக. அப்போது மாயக்காரரை போல நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால், நம்ம மற்றவங்க பார்க்கணுன்றதுக்காக அவைகளை செய்யக்கூடாது. அதே போல் நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உபவாசத்தை குறித்தும் அதில் சொல்வார். நான் அதையும் சொல்லி விடுகிறேன். அப்போ இந்த உபவாசத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலர் அந்த உபவாசம் வந்து எதுக்கு அப்படின்ற ஒரு இது இல்லாமல் மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் நாம் உபவாசிக்க கூடாது என்று சொல்லி அங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். அப்போ இந்த மூன்றிலுமே மற்றவங்க பார்க்க வேண்டும், மற்றவங்க காண வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செய்யப்படுமானால் மூன்றுக்குமே பலன் வராது. பிதாவினிடத்திலிருந்து பலனே கிடைக்காது. ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் அந்தரங்கமாக இருக்கட்டும். அந்தரங்கத்தில் நீ செய்கிறத உன் பரமபிதா பார்த்து உனக்கு வெளியரங்கமாக பலன் கொடுப்பா. ஆகவே அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பா என்ற வார்த்தைப்படி நாம் செய்கிற தானங்களும் தர்மங்களும், நாம் செய்கிற ஜபங்களும், நாம் செய்கிற உபவாசங்களும், உபவாசம் முடிந்த அளவுக்கு அதிகமாக, அதாவது நம்ம தனிப்பட்ட முறையில் இருக்கிற உபவாசம் கூட அதிகமாக தெரிய வேண்டிய அவசியம். அது தெரியணுன்றதுக்காக அதை நம்ம போய் நான் உபவாசம் இருக்கேன் உபவாசம் இருக்கேன்னு சொல்லுவோம். ஒருவேளை சில கா சூழ்நிலைகள் நிமித்தம் நம்ம வெளியே போகும்போது உபவாசத்தில் இருக்கிறவங்க சில நேரங்களில் ஜெபிக்கிறதுல இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம சொல்கிறது வேற. அது எல்லாரும் பார்க்க வேண்டும் கேட்க வேண்டும் என்பதற்காக சொல்லுவது என்பது அது தேவன் விரும்பாத ஒன்று. ஆகவே நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் பார்க்கிறார். ஆனால் பலன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்தரங்கத்திலே மனுஷர் காண வேண்டும் என்பதை நோக்கத்தோடு செய்து விடாமல் அந்தரங்கத்திலே நல்நோக்கத்தோடு காரியங்களை செய்வோம். தான தர்மம் செய்வதா இருக்கட்டும், ஜெபம் பண்ணுகிறதா இருக்கட்டும், உபவாசம் பண்ணுகிறதா இருக்கட்டும், அது மனுஷர் காணும்படியாக அல்ல, பரமபிதா பார்க்கும்படியாக, பரமபிதா நமக்கு பதில் கொடுக்கும்படியாக, பலன் கொடுக்கும்படியாக நாம் தர்மம் செய்வோம், நாம் ஜெபம் பண்ணுவோம், நாம் உபவாசம் பண்ணுவோம். அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதாதாமே நம்முடைய கிரியைகளுக்கு வெளியரங்கமாய் பலன் கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் தேவ சமூகத்திலே அந்த ரங்கத்திலே செய்த ஜெபங்களுக்கும், அந்த ரங்கத்திலே கொடுத்த எல்லா தான தர்மங்களுக்கும், எல்லா உதவிகளுக்கும், எல்லா நன்மைகளுக்கும், எல்லா உபவாசங்களுக்கும் கர்த்தர் தாமே வெளியரங்கமான பலன்களை கொடுப்பாராக. ஒருவேளை நாம் இதுவரை அதை புரிந்து கொள்ளாமல் மற்றவங்க காண வேண்டும் என்று சொல்லி அதை பெருமையாக பேசிகிட்டு இருந்திருப்போம்னா, நம்ம செய்கிற தர்மங்களை, நம்ம கொடுத்து உதவினதை, மற்றவங்களுக்கு உதவி செய்ததை நம்ம ரொம்ப பெருமையாக அதை பேசிகிட்டு இருப்போம்னா, இன்றைக்கு அது அந்த காரியத்தை நாம் விட்டுவிடுவோம். மற்றவர்களுக்கு முன்பாக நாம் தாரை ஊதாதபடிக்கு அவைகளை விட்டுவிடுவோம். நாம் செய்கிற உதவி அது நமக்கும் ஆண்டவருக்கும் மாத்திரம் இருக்கட்டும், ஆண்டவரோடு இருக்கட்டும். அப்பொழுது அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.